ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இன்றைக்கி தலைப்பு பார்த்துருப்பீங்க, ஸ்ரீ சாயினால் மட்டுமே இது சாத்தியம். ஸ்ரீ சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம் அவரால் மட்டுமே இது சாத்தியம். உங்களுடைய பலவீனம் என்னங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும், உணர்ந்திருப்பீங்க. நம்ம செய்கிற தவறுகள்னால பல நேரங்களில் உணர்ந்திருப்போம். சில நேரங்களில் உணர்ந்தால் கூட நம்மளோட அந்த ஈகோனால் அதை உணராமல் நடித்து கொண்டு இருப்போம். பல நேரங்களில் நம்ம கர்வம், கோபம், பேராசை, அகங்காரம், அப்புறம் விட்டு கொடுக்குற மனப்பான்மை இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்கள்னாலையும் உணர்வுகள்னாலையும் நம்மளோட பலவீனம் என்னன்னு தெரிந்தும் கூட நம்ம அதை உணர்ந்து கொண்டாலும் உணராத மாதிரியே தான் வச்சுருப்போம் நம்மளோட மனதுக்குள்ளே. ஆனால் நம்மளோட சக்தி என்ன, நம்மளுடைய உண்மையான சக்தி என்ன அப்படிங்கிறது நம்மள பல பேருக்கு வெளியவே தெரியாது. அப்படி வெளியே தெரியணும் அப்படின்னா அதற்கு நம்மளோட சாயிராம் வேணும் நம்ம கூட. ஸ்ரீ அனுமன் நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். சிரஞ்சீவி, சாகா வரம் பெற்றவர். பிரம்மாஸ்திரத்தால் கூட அவரை வீழ்த்த முடியாது. அவரோட மரணத்தை அவர் தான் அதை முடிவு செய்வார். இப்படி பல ஆசீர்வாதங்கள் பெற்றவர் ஸ்ரீ ஹனுமன். அப்படிப்பட்ட அனுமனோட சக்தி என்னங்கிறதையே அவர் எப்போ உணர்ந்தார்னா, ஸ்ரீ ராமபிரானை சந்தித்ததற்கு அப்புறமா தான் அவரோட பலம் என்ன, அவருடைய உண்மையான சக்தி என்ன, தன்னுடைய தந்தை யாரு, தன்னுடைய பிறவியின் ரகசியம் என்ன, இது எல்லாத்தையும் அவர் ஸ்ரீ ராமபிரானை சந்தித்ததற்கு அப்புறமா தான் உணர்ந்தார். அதற்கு காரணங்களும் இருந்தது. என்னன்னா, அவரோட மனது முதல்ல நல்லதை சிந்திக்க ஆரம்பிக்கணும். அதாவது அமைதியாக இருக்கணும். தான் செய்கிற செயல்னால் என்ன பாதிப்பு வரும், யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாது, எல்லாரையும் காப்பதற்காக மட்டுமே நம்மளுடைய சக்தி பயன்படணும். அதாவது தனக்கு மட்டும் கிடையாது, தனக்கு கொடுக்கப்பட்டுள்ள சக்தி மற்றவர்களை காப்பதற்காக தான் அதை உணரணும். அந்த ஒரு உணர்வு எப்பொழுது கிடைத்ததோ அப்பொழுதுதான் அவருடைய பிறவியின் ரகசியத்தை அனுமன் உணர்ந்தார். அதாவது ராமபிரானை சந்தித்ததற்கு அப்புறமா தான் அந்த ஒரு அமைதியான நிலை வந்தது அனுமனுக்கு.
அந்த நல்ல குணம் அது வரைக்கும் துரு துருன்னு எங்கே பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள், யாராக இருந்தாலும் அடிச்சிடலாம் கொன்னுடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு துணிச்சல், அந்த துணிச்சல்னால் விபரீதமும் ஏற்படலாம். ஏன்னா ஒருவரை வந்து நம்ம தண்டித்தோம் அப்படின்னா அந்த தண்டனை அவருக்கு மட்டும் கிடையாது, அவங்கள சார்ந்தவங்களுக்கும். ஏன்னா தவறே செய்யாத அவங்களோட குடும்பத்தையும் அது வந்து பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த சமூகத்தையுமே அது பாதிக்கும். அதனால் ஸ்ரீ ராமபிரானோட எண்ணம் எப்பொழுதும் எப்படி இருக்கும் அப்படின்னா, யாரையும் அவ்வளோ சீக்கிரம் வந்து தண்டிச்சிட மாட்டார். மன்னிக்கிற குணம், மனித இயல்பு, இது எல்லாத்தையும் பறைசாற்றுவதற்காக தான் கடவுளோட ஒரு அம்சமாக எடுத்த ஒரு அவதாரம் தான் ஸ்ரீ ராமபிரான். அப்படிப்பட்ட ராமபிரான் கிட்டேருந்து அவர் நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டாரு. அமைதி, எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து சண்டை வந்து தீர்வாகாது. நம்ம சண்டை போடுறதுனால எதுவும் தீர்வாகாது. அமைதியாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும், தேவையில்லாத போர்களில் வந்து ஈடுபடக்கூடாது, தேவையில்லாத சண்டை சச்சரவுகளில் வந்து ஈடுபடக்கூடாது. அமைதியை நிலைநாட்டுவதற்காக மட்டும்தான் நம்ம வந்து ஆயுதத்தை வந்து கையில் எடுக்கணும். எப்படி? அமைதியை நிலைநாட்டுவதற்காக மட்டும்தான் நம்மளோட ஆயுதத்தை வந்து கையில் எடுக்கணும். இந்த ஒரு உணர்வை தான் ஸ்ரீராமனிடமிருந்து அனுமன் வந்து கற்றுக்கிட்டாரு. அதற்கப்புறமா தான் அவருடைய முழு சக்தி என்னங்கிறத அவர் வந்து உணர்ந்தார். ஒருவேளை ஸ்ரீராமனை சந்திப்பதற்கு முன்னாடியே அவருடைய சக்தி என்னங்கிறது தெரிஞ்சிருந்துச்சுன்னா அனுமனால் இந்த மூன்று உலகிற்கும் பேராபத்து ஏற்பட்டிருக்கும். அதனால தான் அவரோட சக்தி என்னங்கிறதே அவருக்கு வந்து தெரியாமல் இருந்தது. அதுக்கப்புறமா ஸ்ரீ ராமபிரானை சந்தித்ததற்கு அப்புறமா தான் அவருடைய சக்தி என்னங்கிறது வந்து தெரிஞ்சது. இப்படி தான் நமக்கும் ஸ்ரீ சாய் ராம, நம்ம வார்த்தைக்கு வார்த்தை சொல்கிறோம்னா சாய்ராம் சாய்ராம்னு ராமனாக காட்சி கொடுத்த நம்மளோட சாயை சந்தித்ததற்கு அப்புறமா தான் நம்ம வந்து உணர்ந்திருப்போம். நீங்களும் கண்டிப்பாக அதை உணர்ந்திருப்பீங்க. உங்களோட சக்தி என்ன, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நம்ம அதிலிருந்து மீண்டு வர முடியுங்கிற ஒரு தைரியம், ஒரு உணர்வை வந்து கொடுத்துருப்பாரு. நல்ல உள்ளத்தை வந்து கொடுத்துருப்பாரு. கெட்டவர்களுக்கும் தீங்கிழைக்காத நல்ல உள்ளம். எதற்கெடுத்தாலும் கோவப்படுகிறவங்க கோவத்திலிருந்து வெளியே வந்திருப்பாங்க. அமைதிக்காக கொஞ்சம் விட்டு கொடுக்கவும் போக செஞ்சுருப்பாங்க. இது எல்லாமே சாயினால் மட்டுமே, அதாவது ராமனாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கும் நம்மளுடைய சாயினால் மட்டுமே இது சாத்தியம்.
இதே உணர்வு உங்களுக்கும் ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுக்குள்ளே இருக்கிற கெட்ட சக்தியை வந்து விரட்டி இருப்போம். நமக்கே தெரியாமல் நம்ம சுமந்து கொண்டு வந்திருந்த அந்த ஆணவம், அகம்பாவம், கோபம், பேராசை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம வந்து உணர்ந்திருப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குன்னு நினச்சா கூட, உணர்ந்திருந்தால் கூட அதெல்லாம் ஒரு பெஸ்ட்டு குவாலிட்டியாக நினச்சிருப்போம். நான் எப்போதுமே இதை பற்றி சிந்திக்க மாட்டேன்ப்பா, நான் இப்படி தான் கேட்டால் அதற்கு வந்து ஒரு நியாயமும் கற்பித்திருப்போம். நான் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு அப்படின்னு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நியாயத்தை வந்து சொல்லுவோம். ஆனால் அதுக்கப்புறமா நம்மளுடைய குணம் அதனால் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பிரச்சனைகள் வந்து உண்டாக்குது அதை பற்றியும் வந்து சிந்திக்க ஆரம்பிச்சிருப்போம். முக்கியமாக நம்ம குடும்பத்துக்குள்ளே வந்து நம்ம இந்த ஈகோ இல்லாமல் இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும், அதுதான் நம்ம குடும்பத்துக்கு நல்லது. அட்லீஸ்ட் அதையாவது வந்து உணர்ந்திருப்போம் நம்ம எல்லாருமே. இதே மாதிரி உணர்வு நிச்சயமாக உங்களுக்கு சாய் ராம் வந்து கொடுத்துருப்பாரு. ராமபிரானாக நம்ம கூடவே வாழ்ந்துட்டுருக்க நம்மளோட சாயினால் மட்டுமே இது வந்து சாத்தியம். இது மட்டும் கிடையாது, பல விஷயங்கள் வந்து சொல்லலாம். மற்ற கடவுள்களை வணங்குவதை காட்டிலும் சாயை வணங்கும் போது ஏற்படுத்துகிற அந்த ஒரு திருப்தி, ஏற்படுகிற அந்த ஒரு திருப்தி, ஆத்ம திருப்தி, உடனடியாக பதில், உடனடி பதில், உடனடியாக ஒரு தெளிவு, மன தைரியத்தை மட்டும் இல்லாமல் மனக்குழப்பத்திலிருந்து நம்மளை வந்து சாய் வந்து மீட்டு கொண்டுட்டு வந்திருப்பார். நம்ம எங்கே போனாலும் ஒரே விஷயந்தான், ஆன்மீகத்தில் எங்கே போனாலும் ஒரே ஒரு விஷயந்தான் திரும்ப திரும்ப வந்து சொல்லுவாங்க. எல்லாமே கர்மா தான், அனுபவித்து தான் வந்து ஆகணும். ஆனால் சாய்கிட்ட இருக்கும்போது தான் நமக்கு அந்த ஒரு விடிவு காலம் நமக்கு வந்து கிடைக்கும். இந்த கர்மாலேருந்து கூட நம்மளால் வந்து விடிவு காலம் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். எப்பேற்பட்ட பாவ விமோச்சனமும் நமக்கு வந்து கிடைக்கும். எவ்வளோ பெரிய பாவத்தை நம்ம போன பிரிவில் செஞ்சிருந்தால் கூட அது விமோச்சனம் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரியான நம்பிக்கைகள் வந்து கிடைக்கும். இனிமேலாவது நம்ம வந்து நல்லவங்களாக இருப்போம், யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் நம்ம தெரியாமல் கூட வந்து செஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு உணர்வுகள் எல்லாமே சாயை வணங்கினா மட்டும்தான் இது வந்து சாத்தியமாகும். சாய் நம்ம வாழ்க்கைக்குள்ளே வந்ததுக்கப்புறமா ஒவ்வொருத்தரும் ஒரு புதிய மனிதர்களாகவே வாழ தொடங்கியிருப்போம். நீங்களும் அதே மாதிரி வாழ தொடங்கி இருந்தீங்கன்னா, இந்த மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்குள்ளே நேர்ந்து இருந்ததுன்னா, இந்த பதிவு கேட்டு முடித்ததுக்கப்புறமா இந்த நிகழ்ச்சியை, இந்த பதிவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த பதிவின் கீழே இருக்கிற யூடியூப் கமெண்ட் செக்ஷனை வந்து தெரிவிங்க. இன்னும் சாயினால் என்னென்னலாம் சாத்தியம் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை பார்க்கலாம். கூடிய சீக்கிரமே நம்ம சாய் பக்தர்களையும் நேரடியாக சந்திக்கலாம். சாயின் அதிசயம் அற்புதம் பதிவுகளும் உடனடியாக கூடிய சீக்கிரமே தொடங்கப்படும். நேரடியாக சந்திக்கணும், ஒவ்வொரு பக்தர்களையும் சந்தித்து பதிவிடணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. நிச்சயமாக அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை, கூடிய சீக்கிரமே நம்மளோட பயணம் ஆரம்பிக்கும். சாயின் அருளால் எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.